தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மென்சுரேஷனில் பார்ட் டென் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒம்பது கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த கிளாஸ் வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இணைகரம். ஓகேவா? லாஸ்ட்டாக நம்ம சாய் சதுரம் பார்த்துருப்போம். இப்போ வந்து இணைகரம். இணைகரம் அப்படிங்கிறது வந்து சாய் சதுரம், அதாவது ஒரு சதுரம், சதுரம் வந்து இப்படி சாஞ்சிருந்தால் அது சாய் சதுரம். ஓகேவா? அதே மாதிரி இணைகரம் அப்படிங்கிறது நமக்கு செவ்வகம் தெரியும். இது வந்து செவ்வகம், இதுவும் இதுவும் சமமாக இருக்கும், இதுவும் இதுவும் சமமாக இருக்கும். அதே மாதிரி தான் இணைகரம். செவ்வகம் சாஞ்சிருந்தால் அது பேர் நமக்கு இணைகரம். ஓகேவா? சதுரம் சாஞ்சிருந்தால் சாய் சதுரம், செவ்வகம் சாஞ்சிருந்தால் இணைகரம். அவ்வளோதான். இந்த செவ்வகத்தோட சாய் சதுரத்தோட பரப்பளவு என்ன? Half D one into D two இல்லைன்னா ஏஹெச். இணைகரத்துக்கும் அதே தான், half D one into D two இல்லைன்னா A H. D one into D டூனா இது டி ஒன் ஒரு மூலை விட்டம், இது டி டூ இன்னொரு மூலை விட்டம். டி ஒன் டி டூங்கிறது ரெண்டு மூலை விட்டங்கள். ஓகேவா? ஏ இன்ட்டு ஹச்சுங்கிறது ஏங்கிறது பக்கம், ஹச்சுங்கிறது இந்த லென்த்து உயரம். ஓகே, சுற்றளவு. இப்போ சாய் சதுரத்துக்கு நம்ம பார்த்துருப்போம். சாய் சதுரம் இப்படி இருக்குது, சாய் சதுரத்துக்கு எல்லா பக்கமும் சமம். அதனால் ஏ ஏ ஏ ஏ நாலு ஏ, சுற்றளவு நாலு ஏ. ஆனால் இணைகரத்துக்கு அப்படி இல்லை, இந்த ரெண்டு பக்கம் சமமாக இருக்கும், இந்த ரெண்டு பக்கம் சமமாக இருக்கும். ஓகேவா? அப்போ ஒரு இணைகரத்தை வந்து நம்ம இப்படி சுற்றி வரோம்னா இது ஒரு ஏ ப்ளஸ் இந்த பக்கம் ஒரு பி, அடுத்து இந்த பக்கம் ஒரு ஏ, அப்போ இந்த பக்கம் ஒரு பி, அப்போ ரெண்டு ஏ ப்ளஸ் ரெண்டு பின்னு இருக்கும். ரெண்டை வெளியே எடுத்தோம்னா two into A plus B. இதுதான் நமக்கு ஃபார்முலா. ஓகேவா? சாய் சதுரத்துக்கும் இணைகரத்துக்கும் பரப்பளவு ஃபார்முலா ஒன்று தான், half D one into D two அப்படி இல்லைன்னா ஏஹெச். சுற்றளவு ஃபார்முலா தான் சாய் சதுரத்துக்கு ஃபோர் ஏ, இணைகரத்துக்கு two into A plus B. ஓகேவா? அவ்வளோதான். சதுரமும் சாய் சதுரமும் ஒன்று. சதுரத்தை சாச்சா சாய் சதுரம், செவ்வகம் இருக்குது, செவ்வகம் சாஞ்ச மாதிரி இருந்தால் இணைகரம். ஓகேவா? ஓகே, இப்போ இணைகரத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சமம். ஓகேவா? அதான் செவ்வகம். இப்போ இப்போ செவ்வகம் இருக்குது, செவ்வகத்துக்கு எப்படி இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம், இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம். அதே மாதிரி தான் இணைகரத்துக்கும் எதிரெதிர் பக்கங்கள் சமம். இப்படி இருக்கிற ஒரு இணைகரத்துக்கு இந்த ரெண்டு பக்கமும் சமம், இந்த ரெண்டு பக்கமும் சமம். ஓகேவா? அதே மாதிரி ஒரு இணைகரத்தோட நான்கு கோணங்களையும் சமமாக்கினால் அது செவ்வகமாக மாறும். சதுரத்துக்கு பார்த்துருப்போம், இப்படி சாய் சதுரம் இருக்குது, இந்த சாய் சதுரத்தோட நாலு கோணத்தையும் சமமாக மாற்றினா அது சதுரமாக மாறிடுன்னு பார்ப்போம். அதே மாதிரி தான் செவ்வகத்துக்கும். செவ்வகத்தோட நாலு கோணத்தையும் சமமாக வந்து இணைகரம் இருக்குல்ல, இந்த இணைகரத்தோட நாலு கோணத்தையும் இப்படி சமமாக்கினா அது செவ்வகமாக மாறிடும். ஓகேவா? ஓகே, அப்புறம் இணைகரத்தின் நான்கு பக்கங்களையும் சமமாக மாற்றினால் அது சாய் சதுரமாக மாறும். ஓகே, அது எப்படி அப்படின்னா இப்போ இப்போ இணைகரம் இப்படி இருக்குது, இப்படி இப்படி இணைகரம் இப்படி சாஞ்சிருக்கா, இதோட இது ரெண்டு பக்கமும் ஒரு லென்த்தாக இருக்கும், இது ரெண்டு பக்கமும் ஒரு லென்த்தாக இருக்கும். இப்போ எல்லா பக்கத்தையும் சமமான லென்த்தாக மாற்றிட்டோம்னா எப்படி மாறும்? இப்படி எல்லாமே சமமான லென்த்தாக மாறிடுச்சுன்னா அது சாய் சதுரமாக மாறிடும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகேவா? நான்கு பக்கமும் சமக்கலாம், அது சாய் சதுரமாகும். இணைகரத்தின் நான்கு பக்கங்கள் நான்கு கோணங்கள் சமமாக மாற்றினால் அது சதுரமாக மாறும். இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு இணைகரம் இருக்குது. அந்த இணைகரத்தோட நாலு பக்கத்தையும் சமமாக மாற்றினா அது எப்படியா மாறும்? சாய் சதுரமாக மாறிடுமா? ஏன்னா எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி இப்படி சாய் சதுரமாக மாறிடும். அடுத்து அதையே வந்து நாலு கோணத்தையும் சமமாக மாற்றுறோம். இப்படி இருக்கிற நாலு கோணத்தையுமே சமமாக மாற்றினா அது எப்படி மாறும்? இப்படி சதுரமாக மாறிடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். எப்படி வந்து சாய் சதுரத்தோட நாலு கோணத்தை சத சமமாக மாற்றினா அது சதுரமாக மாறுமோ, அதே மாதிரி ஒரு இணைகரத்தோட அனைத்து பக்கங்களையும் நம்ம சமமாக்கணும் அப்படின்னா அது வந்து சாய் சதுரமாக மாறிடும். அந்த சாய் சதுரத்தோட கோணத்தெல்லாம் சமமாக மாற்றினா அது சதுரமாக மாறிடும். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. இது எல்லாமே முக்கியமானது. இணைகரத்தோட எதிரெதிர் பக்கங்கள் சமம். நாலு கோணத்தை சமமாக மாற்றினா அது என்னவாக மாறும்? செவ்வகமாக மாறும். இணைகரம் திரும்ப சொல்கிறேன், இப்படி இணைகரம் இப்படி இருக்குது. இணைகரத்தோட இப்படி ஒவ்வொரு கோணமும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இந்த நாலு கோணத்தையும் கரெக்டாக சமமாக மாக்கினா அது இப்படி ஒரு செவ்வகமாக மாறிடும். நாலு பக்கத்தை சமமாக மாக்கினா இப்போ இணைகரத்துக்கு ரெண்டு ரெண்டு பக்கம், இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு லென்த்து, இந்த பக்கமும் ஒரு இதுவும் ஒரு லென்த்து. அப்போ நாலு பக்கத்தை மட்டும் சமமாக மாற்றினா அது சாய் சதுரமாக மாறிடும். நாலு பக்கத்தையும் நாலு கோணத்தையும் சமமாக மாற்றினா அது சதுரமாக மாறிடும். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கூட கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, இப்போ நம்ம சம் சால்வ் பண்ணலாம். ஒரு இணைகரத்தின் ஒரு பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர், ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கத்திற்கு இடையேயான தொலைவு எட்டு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு. ஒரு இணைகரம் இணைகரம் இணைகரத்தோட ஒரு பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர், ஒரு பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டரா? ஓகே, இது இன்னொரு பக்கம் நம்ம கொடுக்கல. ஒரு பக்கத்துலேருந்து அடுத்த பக்கத்துக்கு இடையான தொலைவு. இப்போ இது ஒரு பக்கம், இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு இடையான தொலைவு அப்படிங்கிறது என்னது? எட்டு. அப்போ இதுதான் ஹச்சு. ஓகேவா? அதாவது இந்த பக்கத்தோட மதிப்பு வேறு, ஏன்னா இந்த சாஞ்சிருக்கிறது இது வேற மாதிரி இருக்கும், இதுலேருந்து இந்த ஹைட்டுங்கிறது வேற மாதிரி இருக்கும், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ இது எட்டாக இருக்குதுன்னா இது எட்டாக இருக்காது. ஓகேவா? அது இதை நம்ம வந்து இதை வந்து எட்டுன்னு நினச்சிடக்கூடாது. இந்த ஹைட்டு வேறு மாதிரி இருக்கும், இந்த சாஞ்சிருக்கிறனால இந்த ஸ்லாண்டிங் ஹைட்டு வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு பக்கம் பதினெட்டு, இந்த ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு இடையான தொலைவு எட்டு. அப்போ நமக்கு ஏ தெரியும், ஹச் தெரியும். ஏ தெரியும் ஹச் தெரியும்னா என்ன ஃபார்முலா? இணைகரத்தோட பரப்பளவு ஃபார்முலா ஏ இன்ட்டு ஹச். அப்போ ஏ எவ்வளவு? பதினெட்டு. ஹச் எவ்வளவு? எட்டு. ரெண்டையும் மல்டிபிள் பண்ண வேண்டியதான். பதினெட்டு இன்ட்டு எட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த சம் பார்ப்போம். ஒரு இணைகரத்தின் பரப்பு நாற்பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதுர சென்டிமீட்டர், அதன் அடிப்பக்கம் ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் எனில் அதில் குத்துயரம் என்ன? ஒரு இணைகரம். ஓகே, குத்துயரம்ங்கிற என்னது? ஹச்சு. ஹச்சு வந்து உயரம்னு சொல்லலாம், குத்துயரம்னு சொல்லலாம், இல்லை இதுக்கும் அதுக்கு இடைப்பட்ட தொலைவுன்னு சொல்லலாம். இப்போ குத்துயரம்ங்கிறது ஹச்சு தான். அடிப்பக்கமும் கொடுத்துட்டாங்க. அப்போ இணைகரத்தோட பரப்பளவுக்கு என்ன formula? A into H. A எவ்வளவு?
A into H equal to பரப்பளவே கொடுத்துட்டாங்க. அப்போ ஏஹெச் is equal to நாற்பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு இதுதான் பரப்பளவு. ஏ எவ்வளவு? ஏழு புள்ளி எட்டு into H equal to நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது ரெண்டு. நமக்கு என்ன வேணும்? ஹச் தான் வேணும். அப்போ ஹச் is equal to நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ரெண்டு டிவைடட் பை ஏழு புள்ளி எட்டு. ஓகேவா? இப்போ இந்த புள்ளியில் கீழே இருக்கிறது கொஞ்சம் நமக்கு சால்வ் பண்ண ச சிரமமாக இருக்கும். அதனால் கீழே இருக்க இந்த புள்ளியை நம்ம கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா மேலே என்ன வரும்? நானூற்றி, அதாவது இங்கே பத்தால் மல்டிபிள் பண்ணுவோம். பத்தால் மல்டிபிள் பண்ணால் மேலேயும் பத்தால் மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ கீழே பத்தால் மல்டிபிள் பண்ணுறப்ப எழுபத்தெட்டுன்னு மாறிடும். மேலே நாற்பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது நானூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி ரெண்டு அப்படின்னு மாறும். இப்போ இந்த ஜீரோவையும் இந்த புள்ளியும் நம்ம கேன்சல் பண்ணலாம். எப்படி? திரும்ப மேலே பத்தால் கீழே பத்தால் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணோம்னா ஹச் is equal to நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு டிவைடட் பை எழுபத்தி எட்டுன்னு மாறிடும். ஓகேவா? இப்போ இதை நம்ம ஒவ்வொன்றா சால்வ் பண்ண வேண்டியதான். எழுநூற்றி எண்பதுன்னு மாறும் இது. ஏன்னா எழுபத்தெட்டு கீழே இருக்குது, இன்னொரு பத்தோட நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பதுன்னு மாறிடும். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடில் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் ஆறு புள்ளி நாலுன்னு வரும். அவ்வளோதான். ஓகேவா? அப்போ குத்துயரம் இதோட ஹச் எவ்வளவு? ஆறு புள்ளி நாலு. அவ்வளோதான் ஆன்சர். நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஒரு இணைகரத்தின் பரப்பு முந்நூற்றி அறுபத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர், குத்துயரம் பதினாறு சென்டிமீட்டர் எனில் அடிப்பக்கம் எவ்வளவு? அவ்வளோதான். அப்போ ஏஹெச் பரப்பளவு எவ்வளவு? முந்நூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துட்டாங்க. குத்துயரம் பதினாறுனா அடிப்பக்கம். அப்போ குத்துயரம்ங்கிற என்னது? ஹச்சு பதினாறு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு. நமக்கு என்ன வேணும்? அடிப்பக்கம் வேணும். அப்போ ஏ ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபத்தெட்டு டிவைடட் பை பதினாறு. இப்போ ப சால்வ் பண்ணோம் அப்படின்னா எட்டாவது எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ எட்டாவது சால்வ் பண்ணோம் ஒரு எட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, மீதி ரெண்டு இருக்கும், மூணு எட்டு இருபத்தி நாலு. அப்போ ஏ ஈக்குவல் டு இருபத்தி மூணு. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? டேரெக்டாக சம் சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பரப்பளவு கொடுத்துட்டாங்க, குத்தேரம் கொடுத்துட்டாங்க, அடிப்பக்கம் ஏ கேட்குறாங்க. நமக்கு ஃபார்முலா ஏஹெச் அதில் போட்டோன்னா டேரெக்டாக ஆன்சர் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போமா? ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் பதினோரு சென்டிமீட்டர், மற்றொரு பக்கம் நாலு சென்டிமீட்டர், குத்துயரம் மூணு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு மற்றும் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஒன்றும் இப்படி இருக்குது. ஒரு இணைகரம், ஒரு பக்கம் பதினொன்று, இன்னொரு பக்கம் நாலு. ஓகே, குத்துயரமும் கொடுத்துட்டாங்க. இந்த குத்துயரம்ங்கிறது மூணு. பரப்பளவு சுற்றளவு. பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? A into H. அப்போ ஏங்கிறது இதுதான் பதினொன்று இன்ட்டு ஹச்சுங்கிறது எவ்வளவு? இதை எடுத்துடக்கூடாது, இது வந்து பக்கத்தோட லென்த்து. ஹச்சுங்கிறது இந்த டிஸ்டன்ஸ். ஓகேவா? இதுக்கு இதுக்கு இருக்க டிஸ்டன்ஸ். அப்போ அது எவ்வளவு? மூணு. அப்போ எவ்வளவு? முப்பத்தி மூணு. அதுதான் இதோட பரப்பளவு. சுற்றளவு கேட்குறாங்க. சுற்றளவுக்கு என்ன formula? Two into A plus B. அப்போ டூ இன்ட்டு ஏங்கிறது இந்த பக்கம் பதினொன்று, பிங்கிறது இந்த பக்கம் நாலு. அப்போ ப்ளஸ் நாலு.
அப்போ ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு, ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு எவ்வளவு? முப்பது. அவ்வளோதான். அப்போ பரப்பளவு முப்பத்தி மூணு, சுற்றளவு முப்பது, அவ்வளோதான் ஆன்சர். அடுத்து ஓகே, இணைகரம் முடிஞ்சது. அடுத்து சரிவகம். சரிவகத்தோட பரப்பளவுக்கு formula A plus B divide by two into H. சரிவகத்தோட சுற்றளவு அப்படிங்கிறது அதோட அனைத்து பக்கங்களின் கூடுதல், அதுதான் அதோட சுற்றளவு. ஓகே, இப்போ சரிவகம் அப்படின்னு எப்படி இருக்கும்னா அது வந்து ஒரு ஷேப் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இங்கே பாருங்க, இது ஒரு லென்த்தாக இருக்கும், ஆனால் இதுவும் இதுவும் பர்பண்டிகுலராக இருக்கும், அதாவது பேரலல். இதுவும் இதுவும் பேரலல், அதாவது இது இதுவும் ஒரே ஒரு நேர்கோடு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இது மாறும், இதுவும் இதுவும் மாறும். இந்த மாதிரி ஒரு இப்போ இணைகரம் அப்படிங்கிறது இப்படி இருக்கும். ஓகேவா? இது ரெண்டும் சமமாக இருக்கும், இது ரெண்டும் சமமாக இருக்கும். ஆனால் சரிவகம் அப்படிங்கிறது எல்லாமே வேறு வேறையாக இருக்கும். இந்த லென்த்து இந்த லென்த்தும் வேறு, அதே மாதிரி இந்த லென்த்தும் வேறு, இந்த லென்த்தும் வேறு. இது மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஷேப்பில் இருக்கும் சரிவகம். ஆனால் இதுக்கு இது பேரலாக இருக்கும். ஓகேவா? அப்போ சரிவகத்தில் இது ஏங்கிறது இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இந்த ஹச் அப்படிங்கிறது இந்த டிஸ்டன்ஸ், இந்த பேரலல் இருக்குல்ல, இந்த பேரலல் டிஸ்டன்ஸ் தான் ஹச் ஒரு சரிவகம் அப்படின்னா. இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ஏ, இந்த ஒரு பக்கம் ஏ, இந்த ஒரு பக்கம் பி, இந்த பேரலல் டிஸ்டன்ஸ் ஹச். இப்போ சரிவகத்தோட பரப்பளவுக்கு என்ன formula? A plus B divide by two into H. இந்த ஏ இந்த ஒரு பக்கம் plus B divide by two into H, இந்த கொத்துயரம், இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட தொலைவு. சுற்றளவுங்கிறது அனைத்து பக்கங்களையும் கூடுதல். சுற்றளவு எப்படி இங்கிருந்து இப்படியே இப்படி சுற்றி வர்றது தான் சுற்றளவு. அப்போ எல்லா பக்கமும் கொடுத்துருவாங்க. சுற்றளவு பெருசாக கேட்க மாட்டாங்க, சரிவகத்தில் பரப்பளவு தான் கேட்பாங்க. சுற்றளவு கேட்டாங்கன்னா அனைத்து பக்கத்தோட கூடுதல். ஓகேவா? இப்போ இணைப்பக்க அளவுகள், இணைப்பக்க அளவுகள்னால் அதுதான் இந்த இதுவும் இதுவும் பேரலாக இருக்கும்னு சொன்னோன்னா இதுவும் இதுவும் பேரலாக இருக்கும். இப்போ இந்த இணைப்பக்க அளவுகள் பதினெட்டு சென்டிமீட்டர் ஒம்பது சென்டிமீட்டர். ஓகேவா? உயரம் பதினாலு சென்டிமீட்டர். உயரங்கிறது இதுக்கு இதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் பதினாலு. அப்போ சரிவகத்தோட பரப்பளவு என்ன எல்லாமே கொடுத்துட்டு டைரெக்டாக கேட்குறாங்க. அப்போ சரிவகம்லாம் ரொம்ப கஷ்டமாக கேட்க மாட்டாங்க, எப்பயாவது ஒரு டைம் சரிவகம் கேட்பாங்க, ஆனால் ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. இப்போ formula A plus B divide by two into H தான் ஃபார்முலா. ஏ எவ்வளவு? பதினெட்டு. இணைப்பக்க அளவு, ஒரு இணைப்பக்க அளவு பதினெட்டு, இன்னொன்று ஒம்பது. அப்போ பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஹச் எவ்வளவு? பதினாலு. ஓகே, இப்போ இதுக்கு இதை கேன்சல் பண்ணிட்டா ஏழு டைம் வரும். பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது எவ்வளவு? இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு ஏழு, இருபத்தி ஏழு இன்ட்டு ஏழு நூற்றி எண்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான் சரிவகத்தோட பரப்பளவு. சரிவகம் ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க, கஷ்டமாக கேட்க மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். சரிவகத்தின் இணைப்பக்கங்கள் முறையே இருபத்தி மூணு கமா பன்னெண்டு சென்டிமீட்டர் மற்றும் இணைப்பக்கங்களுக்கு இடையே உள்ள தூரம் ஒம்பது சென்டிமீட்டர் எனில் பரப்பளவு என்ன? ஓகேவா? சரிவகத்தோட இணைப்பக்கங்கள் ரெண்டு இணைப்பக்கம் கொடுத்துட்டாங்க. இணைப்பக்கங்களுக்கு இடையோட தூரம்னா ஹச்சு தான். ஓகேவா? ரெண்டு இணைப்பக்கம் கொடுத்துட்டாங்க. இடை இடையான தூரம்னாலும் அது என்னது? ஹச்சு தான். அப்போ அதே தான் A plus B divided by two into H. இப்போ இணைப்பக்கம் ஒன்று எவ்வளவு? இருபத்தி மூணு, இன்னொன்று பன்னெண்டு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஹச் ஒன்பது. இப்போ இதை சால்வ் பண்ணோன்னா முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்பது. இப்போ இது முப்பத்தஞ்சு இன்ட்டு ஒன்பது எவ்வளவு? முந்நூற்றி பதினஞ்சு டிவைடட் பை ரெண்டு. அப்போ முந்நூற்றி பதினஞ்சு ரெண்டால் டிவைட் பண்ணால் ஒன்று அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ ஆன்சர் எவ்வளவு? நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் சரிவகத்தோட பரப்பளவு. டேரெக்டாக அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறது தான் வேலை. ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். இப்போ சரிவகத்தோட பரப்பளவு. ஓகே, சரிவகத்தோட பரப்பளவே கொடுத்துட்டாங்க, இணைப்பக்கங்கள் ரெண்டு இணைப்பக்கமும் கொடுத்துட்டாங்க, குத்துயரம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னது? சரிவகத்தோட பரப்பளவு formula A plus B divided by two into H. இதோட வேல்யூவே கொடுத்துட்டாங்க எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ is equal to எட்நூற்றி இருபத்தி எட்டு. ஓகே, அப்போ இணைப்பக்கங்கள் இது ஒரு இணைப்பக்கம், இது ஒரு இணைப்பக்கம், ஏவும் பியும் கொடுத்துட்டாங்க, ஹச் கேட்குறாங்க. அப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் பத்தொன்பது புள்ளி ஆறு ப்ளஸ் பதினாறு புள்ளி நாலு டிவைடட் பை ரெண்டு into H is equal to எட்நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ இது எவ்வளவு? பத்தொம்போது புள்ளி ஆறையும் பதினாறு புள்ளி எட்டையும் சாரி பதினாறு புள்ளி நாலையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ மீதி ஒன்று பத்து பதினாறு முப்பத்தி ஆறு டிவைடட் பை ரெண்டு இருக்குது into H is equal to எட்நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ ஹச்சை ஒரு சைடு வச்சுக்கிட்டு இந்த முப்பத்தாறு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் டு அந்த பக்கம் போகிற போகும்போது ரெண்டு டிவைடட் பை முப்பத்தி ஆறுன்னு மாறும். ஓகேவா? இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணலாமா? சால்வ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு இது பதினெட்டுன்னு வரும். அடுத்து இதை பதினெட்டால் இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு வரும். அப்போ ஹச் எவ்வளவு? நாற்பத்தி ஆறு. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? டேரெக்டாக இணைப்பக்கம் ரெண்டு கொடுத்துட்டு குத்துயரமும் கொடுத்துட்டு பரப்பளவு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா பரப்பளவு கொடுத்துட்டு ரெண்டு இணைப்பக்கத்தை கொடுத்துட்டு குத்துயரம் கேட்பாங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா இன்னொரு கான்செப்ட் வந்து பரப்பளவு கொடுத்துட்டு குத்துயரம் கொடுத்துட்டு ஒரு இணைப்பக்கம் கொடுத்துட்டு இன்னொரு இணைப்பக்கம் கூட கேட்கலாம். ஓகே, இந்த அது மாதிரி சம் ஒன்று பார்ப்போமா? சரிவகத்தின் பரப்பளவு முந்நூற்றம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க, குத்துயரம் கொடுத்துட்டாங்க, ஒரு பக்கத்தோட நீளம் கொடுத்துட்டாங்க, இன்னொரு பக்கத்தோட நீளம் கேட்குறாங்க. அப்போ அதே மாதிரி ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஃபார்முலா என்ன? A plus B divide by two into H is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஒரு பக்கத்தோட நீளம் இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு plus B divided by two into H எவ்வளவு? குத்துயரம் பதினாறு is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இந்த ரெண்டுக்கு இதை கேன்சல் பண்ணலாமா? எட்டு. அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? இருபத்தஞ்சி ப்ளஸ் பி இன்ட்டு எட்டு சீக்குவல் டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த எட்டு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போகும்போது எப்படி போவோம்? டிவைடில் தான் போவோம். அப்போ இதை இங்கேயே கேன்சல் பண்ணிக்கலாம். நாலு முப்பத்தி ரெண்டு மினிமம் எட்டு முப்பத்தி ரெண்டு, அப்போ நாற்பத்தி நாலு. இப்போ இருபத்தி அஞ்சு plus B equal to நாற்பத்தி நாலு. இப்போ இந்த ப்ளஸ் இருபத்தஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போகும்போது மைனஸ் இருபத்தஞ்சு ஆகும். அப்போ அது நாற்பத்தி நாலு மைனஸ் இருபத்தி அஞ்சு பி ஈக்குவல் டு பத்தொன்பது. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? அப்படியே டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுறது தான் நம்ம வேலை. சரிவகத்தில் ரொம்ப கஷ்டமாலாம் கேட்க மாட்டாங்க, டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து வந்து நாற்கரம். நாற்கரம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் இல்லை. இப்போ சரிவகம் வந்து இந்த பக்கத்தோட லென்த்து வேறு, இந்த பக்கத்தோட லென்த்து வேறு, இதோட லென்த்து வேறு, இதோட லென்த்து வேறு, இப்படி இருந்து சரிவகம். ஆனால் சரிவகத்தில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் பேரலாக இருக்கும். இதுவும் இதுவும் ஒன்றுக்கு ஒன்று பேரலாக இப்படி பேரலாக இருக்கும். இதுதான் சரிவகம். ஆனால் நம்ம நாற்கரம் அப்படிங்கிறது அது ரொம்ப டிஃப்ரெண்ட். எல்லா பக்கமுமே ஒரு ஒரு கோணத்தில் இருக்கும். இப்போ இது இப்படி இருக்கும், இன்னொன்று இப்படி இருக்கும், இன்னொன்று இப்படி இருக்கும், இன்னொன்று இப்படி இருக்கும். அப்போ ஒன்றுக்கு ஒன்று சுத்தமாக ரிலேஷன் இருக்காது. சரிவகத்துக்காவது இந்த இதுக்கும் இந்த இதுவும் பேரலாக இருந்தது. இதில் இது ஒரு கோணம், இதுக்கு இது சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், இதுக்கு இது சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், அதுக்கு இது சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது தான் நாற்கரம். ஓகேவா? இப்போ நாற்கரம் அப்படிங்கிறது நாற்கரத்தோட மூளை விட்டம்னா இப்போ இது இதை சொல்லலாம் நாற்கரத்தோட மூளை விட்டம் அப்படிங்கிறப்ப. இப்போ இந்த டி டினா இந்த மூளை விட்டம், நாற்கரத்தோட மூளை விட்டம். H one H two, H one H டூங்கிறது இதை வந்து நாற்கரத்தை பொறுத்தளவில் ரெண்டு தடவை மூளை, அதாவது இதுவும் இதுவும் இப்படி சேமாக வராது. ஓகேவா? ஏதாவது ஒரு ஒரு இது மட்டும்தான் இப்படி ஸ்ட்ரெயிட் லைனாக வரும். இன்னொன்று வந்து இப்படி ரெண்டாக பிரிஞ்சு தான் வரும். ஏன்னா நாற்கரம் வந்து எல்லா சைடும் வேறு வேறு மாதிரி போயிடும். இப்படி இப்படின்னு இப்படி சம்மந்தமே இல்லாமல் வேறு வேறு சைடு மாதிரி போகிறனால அது வந்து ஏதாவது ஒரு மூளை விட்டம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இன்னொரு மூளை விட்டம் வந்து இப்படி பர்பண்டிகுலராக போட முடியாது. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி தான் நமக்கு வரும் நாற்கரத்தை பொறுத்த அளவில். ஒரு மூளை விட்டம் நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும், இன்னொரு மூளை விட்டம் இப்படி பாதியாக பிரிஞ்சிரும். இது ஒன்றும் இது ஒன்றும் இப்படி ரெண்டாக பிரிஞ்சிரும். அப்போ இது ஹச் ஒன்று, இது ஹச் டூ, அதான் நமக்கு ஃபார்முலா. இப்போ ஒரு மூளை விட்டம் ஸ்ட்ரைட்டாக கிடச்சிரும் டி, இன்னொன்று வந்து இந்த பத் குத்தியரம் ஹச் ஒன்று, இன்னொன்று வந்து இதுக்கு இணைப்பட்ட இந்த குத்தியரம் H two divide by two. இதுதான் வந்து ஃபார்முலா. சுற்றளவு அனைத்து பக்கங்களையும் கூடுதல். அனைத்து பக்கம் நாற்கரத்துக்கு சுற்றளவுலாம் கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேட்டாங்கன்னா இந்த பக்கத்தோட லென்த்து இதோட பக்கத்தோட லென்த்து எல்லாம் கொடுத்துட்டு தான் கேட்பாங்க. ஆனால் அப்படி வந்து கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்டதில்லை.
பரப்பளவு ரொம்ப முக்கியம். D into H one plus H two divided by two. இதுதான் வந்து நாற்கரத்தோட முக்கியமான பரப்பளவுக்கான ஃபார்முலா. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாற்கரத்தின் குத்துயரங்கள் பன்னெண்டு பதினாலு சென்டிமீட்டர். குத்துயரம்னா என்னது? ஹச் ஒன்று ஹச் டூ. அடுத்து மூளை விட்டம் முப்பது கொடுத்துட்டாங்களா? பரப்பளவு கேட்குறாங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக டேரெக்டாக தான் கேட்பாங்க. அப்போ formula D into H one plus H two divided by two. D எவ்வளோ நமக்கு? முப்பது. அப்போ டி வந்து முப்பது, ஹச் ஒன் பன்னெண்டு, ஹச் டூ பதினாலு டிவைடட் பை டூ. அப்போ சால்வ் பண்ணோன்னா முப்பது இன்ட்டு பதினாலு ப்ளஸ் பன்னெண்டு எவ்வளவு? இருபத்தி ஆறு டிவைடட் பை டூ. இப்போ இதை சால்வ் பண்ணோன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ பதிமூணு இன்ட்டு மூணு முப்பத்தி ஒம்பது, இங்கே ஒரு ஜீரோ. அப்போ முந்நூற்றி தொண்ணூறு. இதுதான் நமக்கு ஆன்சர். அப்போ இந்த நாற்கரத்தோட பரப்பளவு முந்நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? நாற்கரம் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. நாற்கரத்தோட அந்த ஷேப் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே. ஒரு நாற்கரத்தின் பரப்பளவு பரப்பளவு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க அறுநூறு சதுர சென்டிமீட்டர். ஒரு மூலை விட்டம் மூலை விட்டம் ஒன்று கொடுத்துட்டாங்க நாற்பது. ஒரு குத்தியரம் கொடுத்துட்டாங்க, இன்னொரு குத்தியரம் கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி சம்பவம் கேட்கலாம். பரப்பளவு என்ன? D into H one plus H two divided by two. ஓகேவா? இதுதான் பரப்பளவு. ஃபார்முலா என்ன? அறுநூறு. சரி, formula D into H one plus H two divide by two. நமக்கு வேல்யூ என்ன? பரப்பளவோட வேல்யூ அறுநூறு. ஓகே, இப்போ சப்ஸ்டிட் பண்ணுவோமா? மூளை விட்டம் கொடுத்துட்டாங்க நாற்பது. குத்தீரம் ஒரு குத்தீரம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு, இன்னொரு குத்தீரம் அப்படியே வச்சுக்க வேண்டியதான் டூ. அதுதான் நமக்கு வேணும். Divide by two into six hundred. இப்போ இந்த ரெண்டுக்கு இதை கேன்சல் பண்ணலாம், இருபது. அப்போ பதினெட்டு ப்ளஸ் ஹச் டூ, இந்த இன்ட்டு மல்டிப்ளிகேஷனில் இருக்க இருபது ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்தால் டிவைடில் மாறிடும். இப்போ பதினெட்டு plus H two equal to அறுநூறு டிவைடட் பை இருபது. இப்போ இதுக்கு இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணலாம். இதை கேன்சல் பண்ணோம்னா முப்பது. அப்போ பதினெட்டு plus H two equal to முப்பதுனா H two equal to முப்பது மைனஸ் பதினெட்டு எவ்வளவு? பன்னெண்டு. இப்போ இன்னொரு குத்தேரம் பன்னெண்டு. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? அவ்வளோதான். நாற்கரத்தில் இது மாதிரி தான். ஒன்று எல்லாத்தையும் கொடுத்துட்டு டேரெக்டாக பரப்பளவு கேட்பாங்க. இல்லைன்னா பரப்பளவு கொடுத்துட்டு மூளை விட்டம் கொடுத்துட்டு ஒரு குத்தேரம் கொடுத்துட்டு இன்னொரு குத்தேரம் கேட்பாங்க. சப்போஸ் இந்த பரப்பளவு கொடுத்துட்டு ரெண்டு குத்துயரமும் கொடுத்துட்டு, ஓகேவா, இந்த பரப்பளவு கொடுத்துட்டு இந்த ரெண்டு குத்துயரமும் கொடுத்துட்டு இந்த மூளை விட்டம் கேட்டாலும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். எப்படி சால்வ் பண்ணலாம்? அந்த பரப்பளவு ஃபார்முலாலேயே இந்த ஹச் ஒன்றும் இந்த ஹச் டூவும் சப்ஸ்டியூட் பண்ணி மூளை விட்டம் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா மூளை விட்டத்தை சால்வ் பண்ணலாம். இந்த மாதிரி தான் வந்து மாறி மாறி நம்ம கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த mensuration ஏரியா டாப்பிக்கில் கொஞ்சம் சம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் சம் கொஞ்சம் சம்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த சம் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஓகேவா? மென்சுரேஷன் டாப்பிக்கே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதுதான் எல்லா சம்முமே முக்கியமான சம்மு தான். நமக்கு எந்த சம்மு கேட்பாங்கன்னே தெரியாது. ஏன்னா நிறைய ஷேப் இருக்குது. சதுரம், செவ்வகம், முக்கோணம் இருக்குது, வட்டம் இருக்குது, அரை வட்டம் இருக்குது, கால்வட்டம் இருக்குது, இணைகரம் இருக்குது, இத்தனை ஷேப் இருக்குது. அப்போ இத்தனை ஷேப்பு இருக்கிறப்ப வந்து நம்ம கண்டிப்பாக இந்த இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பேசிக்ஸானதாக வந்து நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? பேசிக்ஸானது தெளிவாக இருந்தோம்னாலே நம்ம எப்படி கேட்டாலும் சம் சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இன்னும் கொஞ்சம் சம்ஸ் பார்ப்போம். நன்றி.